வணக்கம். ஒரு தன்மானத்திற்கான ஒரு சிறிய நாம் பிறக்கிறோம், வளர்றோம், படிக்கிறோம், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வேலையை செய்து நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை ஓட்டுறது. சில பேர் நல்லா படிச்சுட்டு அடுத்தவங்க கைக்கு கீழே வேலைக்கு போவாங்க. ஸ்டார்டிங்லேயே அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் தெரியாது. ஒரு கடையில் வேலை செய்கிறதா இருந்தாலும் இப்போ நம்ம போயாச்சுன்னா குறைஞ்சது ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா சம்பளம் இருக்கும், அப்படியே போயிடும். அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு மறுபடியும் அந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு வேலை செய்தாங்க, படிச்சிருப்பாங்க. சொல்லப்போனால் இப்போ நர்சிங் அந்த மாதிரிலாம் இருக்குது. நல்லா படிச்சுட்டு ஒரு இடத்துல போய் வேலை செய்தால் நல்ல சம்பளம் இருக்கும். காலம் ஃபுல்லாக நீங்கள் இன்னொரு இடத்துல போய் வேலை செய்தால் தான் சம்பளம் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் என்றைக்குமே ஒரு பாஸ் ஆக முடியாது. ஆனால் இந்த வேலையை பொறுத்தளவு ஆரம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த தொழிலை நீங்கள் ஒழுங்காக பழகி அதை திறம்பட செய்தீங்கன்னா நீங்கள் சிறிய தொழிலாக இருந்தாலும் அதுக்கு நீங்கள் தான் ஓனர். பிற்காலத்தில் நீங்கள் இன்னும் எத்தனையோ பேரை இந்த வேலையை கற்றுக்க வச்சு அவங்களையும் ஓனராக்கலாம். அதனால் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கையேந்தாமல் பிழைத்துக்கொள்.